ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். IPL 2025க்கு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட பிளேயிங் 11 என்னவா இருக்கும் அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை தட்டி விட்டு வீடியோ கண்டினியூ பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எந்த வீடியோ கண்டினியூ பண்றதுக்கு முன்னாடி அடுத்து எந்த டீமோட பிளேயிங் 11 பத்தி வீடியோ போடலாம் அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ CSK அணியோட ஸ்ட்ராங்கஸ்ட் அந்த ப்ராபபிள் பிளேயிங் 11 என்னவா இருக்கும் அப்படின்றத பத்தி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓப்பனிங் ruturaj gaikwad and Devon Conway தான். இதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. IPL 2023ல CSK அணி டிராஃபியை வின் பண்ணதுக்கு இவங்களுடைய பார்ட்னர்ஷிப் ஆனது ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருந்த ஒரு காரணத்தால மறுபடியும் டெவான் கான்வேவை 6.25 கோடிக்கு CSK அணி IPL ஆக்ஷன்ல எடுத்திருந்தாங்க. நம்பர் 3 ராகுல் திரிபாட்டி. தலைவனால் அடிச்சும் ஆட முடியும், அதே சமயத்துல இன்னிங்ஸை பில்ட் பண்ணி கொண்டு போகவும் தெரியும். 50,000 மாதிரி ஸ்பின்னர்ஸை நல்லா ஆடக்கூடிய ஒரு பிளேயரும் கூட. நம்பர் 3ல கண்டிப்பா சூட்டபிளா இருப்பாரு சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு. நம்பர் 4 நம்ம சிக்ஸர் தூபே அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஆறுசாமி. தலைவன் சையத் முஸ்தக் அலி டிராஃபில என்னென்ன காரியம் பண்ணிட்டு இருக்காருன்னு உங்களுக்கே தெரியும். நம்பர் 5 விஜய் சங்கர் ஆர் தீபக் ஹூடா. இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் IPL அப்போ எந்த ஃபார்ம்ல இருக்காங்க அப்படின்றத பொறுத்து பிளேயிங் லெவல்லாம் சான்ஸ் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. நம்பர் 6 அந்த நம்பர் 7 இந்த பிளேஸ்ல தலா தளபதி வருவாங்க. இவங்களை பத்தி நான் சொல்லணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா தலைவன் பண்ண செயல்பாடுகள் அந்த மாதிரி வெறித்தனமா இருக்கு. நம்பர் 8 ஜேமி ஓவர்டன். தலைவன் கச்சா முச்சா கச்சா முச்சான்னு அடிக்கிறாரு. ரீசெண்ட் டைம்ல இவருடைய வீடியோஸ்லாம் நான் பார்த்திருக்கேன். அதே சமயத்துல ஓவர்ஸும் டீசெண்டா போடுறாரு. ஜேமி ஓவர்டன் உண்மையாலுமே பவர் ஹிட்டர் தானா, இல்ல அப்படின்னா லாஸ்ட் இயர் டேரில் மிச்சல் கரையா அமைஞ்சிருமா அப்படின்றத வந்து பொறுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும். இல்ல அப்படின்னா கூட நம்மளுக்கு சுட்டி கொண்டே சாம் கரன் பேக்கப் ஆப்ஷன் இருக்காரு, அவரை யூஸ் பண்ணிக்கலாம். நம்பர் 9ல நம்ம அண்ணா வராரு, அதாவது ஆஷ் அண்ணா. ரவி இந்திரன் ரவிச்சந்திரன் காம்போவை சேப்பாக்கில் பார்க்க போறோம். அங்க ஆப்போனன்ஸோட கதி என்ன ஆக போகுது அப்படின்றத பொறுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கணும். CSK அணி IPL action அப்போ 10 கோடி கொடுத்து எடுத்தனால 11லயும் 10வது இடத்துல இருக்காரு நம்ம நூர் அகமது. பார்க்கலாம் சின்ன பையன் மாதிரி இருப்பாரு. உண்மையாலுமே அவர் சின்ன பையனாங்க, வெறும் 19 வயசு தான் ஆகுது. இருந்தாலும் இவர் பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமா இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் இவர் என்ன பண்ண போறாரு சேப்பாக்கல. ரவீந்திரன் ரவிச்சந்திரன் காம்போவே டெட்லியா இருக்கும். கூடவே நம்ம தம்பி நூர் அகமது சேர்ந்துட்டாப்ல அப்படின்னா ஆப்பனன்ஸ் வந்து இவங்க ரொம்ப கேர்ஃபுல்லா தான் ஹேண்டில் பண்ணி ஆகணும். தலைவன் என்னதான் கடைசி இடத்துல வந்தாலும் பெர்ஃபார்மன்ஸ்ல டாப்ல இருப்பாரு. அவர் தான் நம்ம pathirana. இந்த வருஷம் எத்தனை குச்சியை பறக்க விட போறாரோ தெரியல ஃப்ரெண்ட்ஸ், பொறுத்துன்னு தான் பார்க்கணும். அந்த இம்பாக்ட் பிளேயர் பிளேஸ்ல கலீல் அகமது ஆர் அன்சுல் கம்போஜ் இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தரை CSK அணி யூஸ் பண்ணுவாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், CSK அணியோட ப்ராபபிள் பிளேயிங் 11 என்னவா இருக்கும் அப்படின்றத பத்தி நம்ம பார்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுல ஏதாவது ஒரு மாற்றங்கள் இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு பிடிச்ச பிளேயிங் 11 வந்து எந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க பாத்தீங்களா, அந்த பிளேயிங் 11 வந்து கமெண்ட் செக்ஷன்ல கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நானும் வந்து நல்ல கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்கேன். அடுத்து எந்த டீமோட பிளேயிங் 11 பத்தி வீடியோ போடலாம் அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.